மத்திய பட்ஜெட் தற்போது தாக்கல் செய்யப்படும் நிலையில சிறு குறு தொழில் நிறுவனங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? குறிப்பா சொல்லணும்னா ஏற்றுமதி துறையில என்னென்ன எதிர்பார்ப்புகள் நிலவுது? ஏற்றுமதி துறையை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியில அது இருந்தாலும் கூட அது தொடர்பான கவலைகளும் நிலவுது. இது தொடர்பாலாம் பேசுறதுக்காக நம்மிடையே திரு ஆர்.வி சாரி M S M E ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நான் குறிப்பிட்ட மாதிரியே ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா தமிழ்நாட்டுல இந்த ஏப்ரல் டு நவம்பர் இந்த காலகட்டத்துல மட்டும் பதினான்கு சதவீதம் அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. ஆனாலும் கூட குளோபல் ஃபேக்டர்ஸ் இதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத தொடர்ச்சியா குறிப்பிடுறாங்க. இப்ப அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் பொறுப்பேற்றிருக்காரு. இந்த ஒரு சூழலுக்கு ஏத்த மாதிரி மத்த நாடுகள்லாம் மாறிட்டு வராங்க. அவர் டாரிஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் விதிப்பேன்னு மீண்டும் ஒரு முறை குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எக்ஸ்போர்ட்டில் இதெல்லாம் தாக்கம் ஏற்படுத்த தான் செய்யும், ஏற்படுத்தாமல் இருக்காது. நம்ம கவர்மெண்ட்டு நிறைய இதுக்கு வேலை பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க அண்ட் இன்னும் நிறைய பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இதே நேரத்தில் இப்போ நம்ம கஸ்டம்ஸ் டேரிஃப் வந்து கம்மி பண்ணாங்கன்னா சில ஏரியாஸில் இப்போது ரா மெட்டீரியலுக்கு கஸ்டம் டேரிஃப் கம்மி பண்ணுறாங்க. இப்போ பிசிபி இருக்குது, இன்டர்மீடியரிஸ் இருக்குது, இதுக்கெல்லாம் கம்மி பண்ணாங்கன்னா நம்ம வந்து குளோபலாக ஈக்குவல் ஃபுட்டிங்கில் இருப்போம். மற்ற நாடுக்கும் நமக்கும் ஒரே ஃபுட்டிங்கில் இருக்கும். அங்கேருந்து நம்ம வியாபாரம் பண்ணுறது சௌகரியமாக இருக்கும். இதனால எக்ஸ்போர்ட் க்ரோத்து நிறையா வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் எம்எஸ்எம்இஸ்க்கும் க்ரோத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஒன்று. ரெண்டாவது, இந்த டியூட்டி ட்ராபேக் ஸ்கீம் இருக்குது. இந்த டியூட்டி ட்ராபேக் ஸ்கீமில் வந்து நமக்கு டயத்துக்கு வராததுனால சேலஞ்சஸ் நிறைய இருக்குது. எம்எஸ்எம்இஸ் இதை பிளான் பண்ணி இதுக்கு வேணுங்கிற காஸ்ட்டில் இதையும் கழிச்சுட்டு தான் வியாபாரம் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது இந்த டியூட்டி ட்ராபேக் டயத்துக்கு வரலைன்னா கேஷ் ஃப்ளோ எஃபெக்ட் ஆகுது, ப்ராஃபிட்டும் எஃபெக்ட் ஆகுது. Either it can be a profit or sometimes it can also lead to a loss. So அதனால் அதுவும் டயத்துக்கு கொண்டு வரணும்.
அதே மாதிரி சிறு குறு தொழில் நிறுவனங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? முக்கியமா சொல்லணும்னா இப்ப இன்கம் டேக்ஸ் ஸ்லாபை குறைக்கணும், அப்பதான் மக்கள் கிட்ட பணப்புழக்கம் அதிகமா இருக்கும், அது மூலமா பொருளாதாரம் மேம்படையும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாங்க. இந்த முறை அதை கண்டிப்பா எதிர்பார்க்கலாமா?
பர்சனல் இன்கம் டேக்ஸில் இது எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. இப்போ வந்து கவர்மெண்ட்டில் பேங்க்ஸ் போனோம்னா பேங்க்ஸில் வந்து ஃபண்டிங் இல்லை, எனக்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கு பைசா இல்லை, டெபாசிட்ஸ் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு ஒரு சஜஷன் என்னன்னா, ப்ராப்ளி இந்த டெப் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் பண்ணுறதுல இன்கம் டேக்ஸ் அதுக்கு மட்டும் கம்மி பண்ணாங்கன்னா, இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் கம்மியாக இருக்குது, வேற ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்க்கு ஜாஸ்தி இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் அந்த இண்டிவிஜுவலோட என்ன டேக்ஸ் லேபோ அதுலேயே இருக்குது. அதில் இல்லாமல் இதுக்கு கம்மி பண்ணாங்கன்னா பேங்க்கில் டெபாசிட்ஸும் ஜாஸ்தியாகும். அதனால் பேங்க்கில் வந்து லோன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது, இப்போது எம்எஸ்எம்இஸ்க்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் எதிர்பார்க்குறோம். ஏன் அப்படின்னா ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறாங்க, கார்பரேட்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறாங்க. எம்எஸ்எம்இஸ் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸாக இருந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்லாபில், இண்டிவிஜுவல் மைக்ரோவாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஸ்லாப்ஸ் அவங்க இண்டிவிஜுவல் ஸ்லாப்ஸில் வர்றதுனால இப்போது எல்லாரையும் கம்ப்ளைண்ட்ஸில் இதே மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுக்குள்ளே கொண்டு வரணும்னா இந்த பதினஞ்சு பர்சன்ட் ஸ்லாப் ஸ்டார்ட் அப்ஸுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி கொடுத்தாங்கன்னா நிறைய M S M Es will come into the private limited sector. So கவர்மெண்ட்டுக்கு மானிட்டரிங்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் மக்களும் டேக்ஸ் கட்டுறதுக்கு கூச்சப்பட மாட்டாங்க.
ரொம்ப பொதுவான ஒரு கேள்வியா நான் கேட்கிறேன், ஒரு பொதுமக்களுக்கான ஒரு புரிதலுக்காக. இப்ப சமூக வலைத்தளங்கள்ல சமீபத்துல நம்ம பார்க்கும் போதெல்லாம் துபாய்க்கும் இந்தியாவுக்குமான வித்தியாசத்தை கம்பேர் பண்ணி ரீல்ஸ் போடுறாங்க. அங்க எங்களுக்கு இதுக்கெல்லாம் டாக்ஸ் கிடையாது, இந்தியாவுல எது எல்லாத்துக்குமே டாக்ஸ் இருக்கு, கார் வாங்கினா டாக்ஸ், பெட்ரோலுக்கு டாக்ஸ், இப்படி எல்லாத்துக்குமே டாக்ஸ் விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் போடுறாங்க. இந்த கம்பேரிசன் அப்படின்றது நியாயமானது தானா?
சில நேரத்தில் பார்த்தா அது நியாயம் இல்லைன்னு தான் தோணும். ஏன்னா நமக்கு இருக்கிற பாப்புலேஷனுக்கு கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வேணும். வருமானம் இருந்தால் தான் கவர்மெண்ட் செலவழிக்க முடியும். நம்ம வீடு மாதிரி தான், சம்பாதிச்சு அதில் வர்ற பைசால நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணால் தான் நம்ம குடும்பம் நடத்த முடியும். கவர்மெண்ட்டும் அதே மாதிரி தான். கவர்மெண்ட்டில் வந்து வருமானம் எங்கேருந்து வரும்? ஒன்று இன்கம் டேக்ஸ்லேருந்து வரணும், ஜிஎஸ்டிலேருந்து வரணும், பெட்ரோல்லேருந்து வரணும், இந்த மாதிரி வேரியஸ் இல்லை கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து வரணும். இந்த மாதிரி இடத்துலேருந்து தான் வரணும். அப்படி பண்ணும்போது நம்ம பாப்புலேஷனில் கொஞ்சம் பேர் தான் நம்ம இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், கொஞ்சம் சில பேர் GST கட்டுறோம். அப்படி இருக்கும்போது துபாய் நீங்கள் மற்ற கண்ட்ரிஸ் எடுத்தீங்கன்னா அங்கே பெட்ரோலியம் இன்கம் நிறைய. ஸோ கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்கம் அங்கேருந்து வந்துடுது. அதனால் அவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் தேவையில்லை, எதுக்குமே தேவையில்லை, இல்லாமலே வர கம் கண்ட்ரியை நடத்த முடியும். நம்ம வீடு நடத்துகிற மாதிரி தான். ஸோ வீட்டுக்கு வருமானம் இருந்ததுன்னா எப்படி வேணால் நடத்தலாம். நம்ம கண்ட்ரிக்கு வருமானம் இந்த மாதிரி வர்றதுனால இது போட்டு தான் ஆகணும்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.